என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாக இன்னொரு இன்றைய முத்து என்னும் இந்த தியானத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த சிறிய தியானத்தை நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே தியானித்து ஜெபிக்க ஆண்டவர் கொடுத்து வருகிற கிருபையை நினைத்து ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை மீண்டும் வாசிக்கிறேன். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஆண்டவர் உங்கள் மூலமாக உங்கள் வீட்டாரை ஆசீர்வதிப்பார். உங்கள் மூலமாக உங்களுடைய சந்ததி ஆசீர்வாதமாயிருக்கும். உங்கள் மூலமாக உங்கள் எஜமான் வீடு ஆசீர்வதிக்கப்படும். பிரியமானவர்களே, இப்படி ஆசீர்வாதமா வாழ விரும்புறீங்களா? இதுதான் தேவன் உங்களை குறித்து அவர் வைத்திருக்கிற திட்டம் என்பதை மறந்து போக வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடம் ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் வாழ்கிற இடம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் உங்களை ஒரு ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். அதிலே எவ்வளவேனும் சந்தேகம் இல்லை. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்கள் நிமித்தம் இன்னொரு காரியத்தை செய்ய போகிறார். நான் வாசிக்கிறேன். எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தின் பதினோராவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எண்ணாகமம் இருபத்தி ஐந்து பதினொன்று. நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரத்தை திருப்பினான். இங்கு ஆரோனினுடைய பேரனாகிய பினெகாசை குறித்து படிக்கிறோம். இந்த பினெகாசை குறித்து நாம் இங்கு வாசிக்கும் பொழுது, இவன் எலெயாசாரின் மகன். அதே நேரத்திலே தேவனுடைய பார்வையிலே அவன் பக்தி வைராக்கியம் உள்ளவனாய் இருந்தான். நமக்கு தெரியும், எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே இந்த மோவாபிய ஸ்திரீகளோடு கூட இஸ்ரவேல் ஜனங்கள் வேசித்தனம் செய்து ஆண்டவருடைய கோபத்திற்கு ஆளானார்கள். எனவே தேவன் அங்கே வாதையை அனுப்பினார் என்று பார்க்கிறோம். அந்த வாதையினாலே இருபத்தி நாலாயிரம் பேர் இறந்ததாக ஒன்பதாம் வசனத்திலே படிக்கிறோம். அப்பொழுது எல்லாரும் அந்த பாவத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது ஒருவன் மாத்திரம் பக்தி வைராக்கியத்தோடு தேவனுடைய கோபத்தை அவன் தணித்தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் தம்முடைய உக்கிரத்தை விட்டு திரும்புவதற்கு இந்த பினேகாஸ் ஒரு காரணமாயிருந்தான். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் நிமித்தம் ஆண்டவர் தன் கோபத்தை திருப்ப விரும்புகிறார். உங்கள் நிமித்தம் உலகத்திற்கு ஆசீர்வாதம், உங்கள் நிமித்தம் அங்கே உங்களுடைய வீட்டார் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், உங்கள் நிமித்தம் உங்கள் எஜமான் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இதை எல்லாவற்றை விட உங்கள் நிமித்தம் தேவன் தம்முடைய கோபத்தை திருப்புகிறாரா? ஆண்டவர் எத்தனை அழகாய் சொல்லுகிறார். அந்த பினேகாஸ் தேவனுடைய சமூகத்தில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் கர்த்தர் அந்த பினேகாசி நிமித்தமாக அவருடைய உக்கிரத்தை விட்டு திரும்பினார். அற்புதமான ஒரு வார்த்தை. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய உக்கிரம் அங்கே வாதையை ஏற்படுத்தியது. அவருடைய உக்கிரம் அநேகர் மரித்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பினேகாஸ் தனித்து தேவனுடைய சமூகத்திலே பக்தி வைராக்கியம் காண்பித்தான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுக்கு கோபம் ஊட்டுகிறவர்களா அல்லது தேவனுடைய கோபத்தை ஆற்றுகிறவர்களா? வேதத்திலே சங்கீதங்களின் புஸ்தகம் இரண்டாம் சங்கீதத்திலே பனிரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். அவர் கோபம் கொள்ளுகிறார், ஆனால் அவர் கோபத்தை தணிப்பது யார்? அவர் கோபத்தின் உக்கிரத்தை விட்டு அங்கே திருப்புவது யார்? உங்களுடைய என்னுடைய கடமை அல்லவா? நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே நான் இருக்கேன்பா, என் நிமித்தம் நீங்க கோபப்படாதீங்க, என் நிமித்தம் இந்த ஜனங்களை மன்னிச்சிருங்க, என் நிமித்தம் இந்த ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், ஆண்டவரே உங்க கோபத்தை விட்டு திரும்புங்கன்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் நிமித்தம் அவர் கோபத்தை விட்டு திரும்புவார், தேசத்திற்கு சேமத்தை தருவார். உங்கள் நிமித்தம் தேவன் தம் உக்கிரத்தை விட்டு திரும்புவாராக. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, எங்கள் நிமித்தம் நீர் கோபப்படாமல் எங்கள் நிமித்தம் உம்முடைய கோபத்தின் உக்கிரத்தை விட்டு நீர் திரும்ப நாங்கள் அதற்கு காரணமாயிருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் உம்மை கோபப்படுத்துகிறவர்களாய் அல்ல, கோபத்தோடு கூட இருக்கும் பொழுது உம்மை சாந்தப்படுத்துகிறவர்களாய், ஆண்டவரே உம்முடைய கோபத்தை விட்டு நாங்கள் உம்மை திருப்புகிறவர்களாய் எங்களை மாற்றி அருளும். எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எப்போதும் உம் இருதயத்திற்கு ஏற்றவர்களாக எங்களை மாற்றும். தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.